ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக இந்த யூடியூப் வழியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். வருஷத்தினுடைய கடைசி நாட்களுக்குள்ளாக தேவன் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நம்மை நடத்தி ஆச்சரியமாய் வழிநடத்தி கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த டெய்லி ஹனி அநேகர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறதுன்னு சொல்லி கேள்விப்படுகிறேன். ஒரு சிலர் ஒரு சிலர் மாத்திரம் நிறைய பேர் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரிவிங்க. எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக செபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். இந்த ஒரு ஒரு ரெண்டு வார காலமாக அநேக ஃபோன் நம்பர்களுக்கு நாங்கள் பதில் கொடுக்காமல் அல்லது அதை அதற்கு எந்த விதமான உபகரணங்கள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஜெபிக்க முடியல, ஓடிட்டு இருக்கிறோம் ஊழியத்தின் பாதையில். அதனால் நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஆனாலும் உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் பயப்பட வேண்டாம், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தயவுசெய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அல்லேலூயா. சரி, இந்த நாளிலும் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற தெளித்தேன் என்ன அப்படின்னு சொன்னால், எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினோராவது வசனம். அப்பொழுது அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே. எசேக்கியேலை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஒரு உலர்ந்த பள்ளத்தாக்கிலே போயிட்டு நிறுத்திட்டு ஆண்டவர் சொன்னார், இந்த உல எலும்புகள் இருக்கிறதே இதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கப்பா. ஏ இவங்களுடைய நிலைமை என்னன்னா, அவங்களுடைய காரியங்கள் என்னன்னா, அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள். சொல்கிறாங்களா? ஆண்டவர்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் நம்பிக்கை போயிடுச்சு, நாங்கள் அறுப்புண்டு போயிட்டோம், நாங்கள் உலர்ந்து போயிட்டோம், நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னதை, ஆண்டவரிடத்தை சொன்னதை ஆண்டவர் தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய எசேக்கியேல் இடத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை கூட நம்பிக்கையற்ற நிலைமை இருக்கலாம், அறுப்புண்டு போயிருக்கலாம், உலர்ந்து போயிருக்கலாம். பயப்பட வேண்டாம். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் உன்னை சேனையாக எழும்பி நிற்க செய்வார். நீ அறுப்புண்டு போக மாட்ட. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக மலையைப் போல நீ நிற்ப. ஏதோ ஒரு சின்ன கரை அறுப்புண்டு போயிடும், ஒரு சின்ன மேடு அறுப்புண்டு போகும். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, நான் உனக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். நீ மலை, மலை மேல உள்ள பட்டணம், நீ அற்புண்டு போக மாட்ட, நீ ஒரு நாளும் வெக்கப்பட்டு போக மாட்ட, உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் வாழ்க்கை உலர்ந்து போகாது. ஏன்னா நான் உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நிலைமையில நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, கர்த்தர் அன்றைக்கு எசேக்கியேலிடத்துல சொன்னது போல கர்த்தர் என்கிட்ட சொன்னதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்கள் அற்புண்டு போக மாட்டீங்க, உலர்ந்து போக மாட்டீங்க, நம்பிக்கையற்று போக மாட்டீங்க. கர்த்தர் எல்லாவற்றிலும் உங்க கூட இருந்து தேவனாகிய கர்த்தர் உலர்ந்து போனதை ஒட்ட வைப்பார், அறுப்புண்டு போனதை சேர்த்து கர்த்தர் மலையை போல கர்த்தர் கட்டி எழுப்புவார். நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கிற உன் வாழ்க்கையில கர்த்தர் நம்பிக்கையை நங்கூரமாய் கர்த்தர் உன் கூட இருப்பார். ஆகையால் பயப்பட வேண்டாம். நீங்கள் மகா சேனையாய் எழும்பி நிற்பீங்க, மகா ஆசீர்வாதத்துக்குள்ளாக நிற்பீங்க, ஐஸ்வர்யத்துக்குள்ளாக நிற்பீங்க, சகலவற்றிலும் உயிர் பெற்று வாழ்வீங்க, கர்த்தருக்கு சாட்சியாக இருப்பீங்க. பயப்படாதீங்க. உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் இந்த நிலைமையில நீங்கள் இருந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, உங்களை நான் அப்படி விட மாட்டேன், உங்களை மகா சேனையா எழும்பி நிற்க செய்வேன், உங்களை கட்டி எழுப்புவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பயப்படாதீங்க. கட்டி எழுப்புகிற தேவனுக்கு முன்பாக நம்ம ஒப்பு கொடுத்து நாம் செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைகளால் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சுவாமி, உடைய கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிற நம்பிக்கையற்ற போய் உலர்ந்து போய் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆண்டவரே அறுப்புண்டு போய் இருக்கிற மக்களுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய நம்பிக்கை கர்த்தர் ஆண்டவரை வாய்க்க செய்யுங்க. ஒவ்வொரு உலர்ந்த ஆண்டவரை வாழ்க்கையை கர்த்தர் உயிர்ப்பிக்க செய்யுங்க. அற்புண்டு போன வாழ்க்கையை கர்த்தர் கட்டி எழுப்பும்படியா செபிக்கிறேன் அப்பா. எல்லா தடைகளை கர்த்தர் உடைப்பீராக. அவ்வளோதான் இனி வாழ்க்கை, நீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீங்க அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. மகா சேனையா அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியா கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. ஏசப்பா, நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். பெரிய பலத்த காரியத்தை செய்வீராக. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வீராக. ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஊழியங்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நம்பிக்கையற்ற நிலைமையில் இருக்கிற, உலர்ந்து போன நிலைமையில் இருக்கிற, அற்புண்டு போய் இருக்கிற ஆண்டவரே அப்பா ஊழியங்களை ஊழியர்களை கர்த்தர் கட்டி எழுப்பும்படியா ஜெபிக்கிறேன் அப்பா. நீ மகா சேனையா கர்த்தர் ஆண்டவரே ஊழியரையும் ஊழியக்கிற குடும்பத்தையும் ஆண்டவரே சபையை கர்த்தர் ஆண்டவரே நீங்க நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த யூடியூப் நேயர்களுக்காக ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி சென்னை யூடியூப் நேயர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நீங்க அற்புதத்தை செய்து மகா சேனையா இவர்கள் எழும்பி நிற்க ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்தருளும்படியா ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.